முப்பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோ ஜாக் சார்பில் ஆர்ப்பாட்டம் தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் சிவகங்கையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்றது இந்த வேலைநிறுத்த போராட்ட விளக்க ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் ஜான் பீட்டர் தலைமை வகித்தார் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளருமான சகாய தைனேஸ் முன்னிலை வகித்தார் மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றும் தொண்ணூறு சதவிகிதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களின் பதவி உயர்வை பறிக்கும் அரசாணை எண் இருநூற்று நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும் இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் பறிக்கப்பட்ட சரண் விடுப்பு ஊக்க ஊதிய உயர்வை மீண்டும் அளிக்க வேண்டும் ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பன உள்ளிட்ட முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் வரும் இருபத்தி ஒன்பது முப்பது மற்றும் அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகளில் சென்னை கோட்டையை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர் தெரியுமா தெரியாதா கல்மிஷன்றி கமிஷன் வெற்றி வெற்று கமிஷன் நாற்பத்தி மூன்று நூற்றி நாற்பத்தி மூன்று வந்தால் மேலும்